கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சுகமா இருக்கிறீங்களா? வேதனை நீங்க சுகமா இருக்கிறீங்களா? அநேகர் இப்போது வியாதியின் படுக்கையில் இருக்கிறீங்க இல்லைங்களா? திடீர்னு ஒரு வியாதி, ஒரு கஷ்டம் எதிர்பாராம வந்துருச்சு இல்லைங்களா? அப்படித்தான் பிசாசு கிரியை செய்கிறான். திடீர்னு ஒரு சின்ன வியாதி, ஒரு சோர்வு, உங்களை எப்படியாவது ஜெபிக்க விடாம சோர்வுற பண்ணணுங்கிறதுக்காக அநேக காரியங்களை அவன் செய்கிறான். பயப்படாதீங்க, கர்த்தர் அதிலிருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்கள் இருதயத்தில் ஏற்படுகிற சோர்வு, உங்கள் உடலில் ஏற்படுகிற சோர்வு எல்லாவற்றினின்றும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். பாருங்க, என்னை சுற்றிலும் இந்த அழகான இந்த இயற்கை சூழ்ந்த இடத்துல வண்டுகளின் சத்தங்கள், பறவைகளின் சத்தங்களோடு நான் இன்று உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறேன். நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபிப்பதுண்டு. நமக்காக நம்ம நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். நன்றாக ஜெபிக்கிறவர்களும் கூட அவரவர்களுடைய சொந்த காரியங்களுக்காக நிறைய ஜெபிக்கிறோம். பாருங்க, தேசத்தின் எழுப்புதலுக்காக வருகிறவர்கள் நிறைய பேர், நிறைய கூட்டங்களுக்கு போய் ஜெபிக்கிறவர்கள் அங்க போயிட்டு என்னுடைய தலைவலிக்காக ஜெபிங்க, என்னுடைய வயிற்று வலிக்காக ஜெபிங்க, இப்படிலாம் சொல்றது உண்டு. அது தவறு இல்லை, அது சரிதான். ஏனென்றால் வேதனை நமக்கு இருக்கிறது இல்லைங்களா? ஆனா இன்று நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல விரும்புகிறேன். அநேகர் வியாதிப்பட்டிருக்கிறீங்க, பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறீங்க, ஒரு தீர்வு இல்லாம இருக்கிறீங்க, ஒரு சிறை போன்ற ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு முன்பாக ஒரு சிறை, ஒரு கூண்டு, ஒரு கம்பி கூண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, சிக்கி கொண்டிருப்பது போன்ற ஒரு சூழ்நிலை. இதுல இருந்து விடுபட முடியல, இதுல இருந்து வெளிவர முடியல, இதுல இருந்து வெளிவந்தா எனக்கு ஆசீர்வாதம் தானே, நான் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த காரியத்துல ஜெயம் கிடைக்க மாட்டேங்குதே, ஏன் பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீர்கள்னு சொன்னா, நான் யோபுவை உங்களுக்கு முன்பாக நிறுத்த விரும்புகிறேன். வேத வசனத்துல ஒரு அருமையான மனிதன் யோபு, அவ்வளவையும் சகலத்தையும் இழந்தும் கர்த்தரை அவன் தூஷிக்கவில்லை இல்லையா? எவ்வளவு எதிரான காரியங்கள் நடந்தும் அவனை போல ஒரு இழப்புகளை சந்தித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது இந்த வேதத்துல. அப்படியான யோபு எப்படியாக ஜெபித்தான் என்பதை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோபு எடுத்துக்கொள்ளுங்க, யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம், அதுல 10ஆம் வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். பாத்தீங்களா, யோபு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபம் பண்றான். கர்த்தருடைய கோபம் சிநேகிதர்கள் மேல வந்தபோது, அச்சச்சோ ஆண்டவரே வேண்டாம், என்னுடைய சிநேகிதர்கள் எதுவும் செஞ்சிட வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன் சிநேகிதர் மேலே அன்பு வைத்து ஜெபிக்கிறான். பாருங்க, நம்மளுடைய நண்பர்களுடைய ரட்சிப்பிற்காக நம்ம ஜெபிக்கிறோமா?
நம்முடைய அக்கம் பக்கத்தினருக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? சொந்த பந்தங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? நிறைய பேர் நம்ம இடத்துல ஜெப குறிப்பு சொல்றாங்க இல்லையா? நாம சொல்றோம், எனக்கே பிரச்சனை என்ன இருக்கு, நான் உங்களுக்கு ஜெபிச்சு என்ன செய்ய, நான் முன்னாடிலாம் ஜெபிச்சேன் தான், இப்போ என்னால் யாருக்காகவும் ஜெபிக்க முடியல. ஆனா ஒன்று, நீங்க ஜெபிச்சீங்கன்னா கர்த்தர் பதில் தருவார். உங்களுடைய சிறையிருப்பை மாத்திரமல்ல, அநேக சிறையிருப்பை மாற்றுவார். பாருங்க, நாம மட்டும்தான் வியாதிப்பட்டிருக்கிறோமா? நாம் மட்டும்தான் துன்பப்படுகிறோமா? நாம் மட்டும்தான் சிறையிருப்பில் இருக்கிறோமா? நாம் மட்டும்தான் கடனிலும் கண்ணீரிலும் இருக்கிறோமா? எவ்வளவோ நபர்கள் இருக்கிறார்களே, வீட்டை இழந்து, குடும்பத்தை இழந்து, சொந்தங்களை இழந்து, வேலையை இழந்து, உடலில் உள்ள அவயவங்கள் உறுப்புகளை இழந்து, தாய் தகப்பனை இழந்து, சகோதர சகோதரிகளை இழந்து துன்பப்படுகிறவர்கள், உறக்கத்தை நித்திரையை இழந்து தவிக்கிறவர்கள். இந்த தேசத்துல எவ்வளவு பேர். இந்த இந்திய தேசத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய தேசம், கோடிக்கணக்கான மக்கள் கொண்ட தேசம். எவ்வளவு பேர் அன்றாட சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுகிறார்கள். நம்முடைய தட்டுல இன்னைக்கு மதியம் என்ன சாப்பாடு வரணும்னு நம்மளால தீர்மானிக்க முடிகிறது. இதைத்தான் சாப்பிடணும், இது எனக்கு வேணும்னு சொல்லி. இன்னைக்கு இந்த சாப்பாடு தான் வருமா, சாப்பாடு முதல்ல வருமா அப்படின்னு தெரியாதவர்கள் எவ்வளவு பேர். இவர்களுக்காகெல்லாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, இவர்களுக்காகலாம் ஜெபி மகனே, நீ ஜெபிச்சா நான் கிரியை செய்வேன், அநேகரை நான் ரட்சிப்பேன், தொடுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூ உலகத்துல இந்த கடைசி காலத்துல ஒரு ஜெப ஆயுதங்களாக நம்மை கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் ஜெபிக்க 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 கர்த்தர் காரியங்களை மாற்றுவார், தேசத்திலே சூழ்நிலைகளை மாற்றுவார், தரித்திரத்தை மாற்றுவார். நாம் எவ்வளவு நபர்களை பார்க்கிறோம், நம்மிடத்துல கையேந்துபவர்களை பார்க்கிறோம், அவர்களுக்கு நாம் சில காரியங்களை கொடுப்பதுண்டு. ஆனால் ஜெபிப்பது அதை காட்டிலும் மேலானது. யோபு தன் சிநேகிதனுக்காக ஜெபம் பண்ணும்போது அவனுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யோபு 42:10 வசனம் சொல்லுகிறது, யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபு முன்னாடியே செல்வந்தன் தான், அவனுக்கு அபரிமிதமான செல்வம் இருந்தது. ஆனா அதை காட்டிலும் ஆசீர்வாதத்தை ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அவனுடைய மூன்றே மூன்று சிநேகிதர்களுக்கு அவன் ஜெபிக்கும் போது அவனுடைய சிறையிருப்பு மாறி அவனுடைய ஆசீர்வாதங்கள் ரெண்டத்தனையாய் வரும்னு சொன்னா, கர்த்தர் ரெண்டத்தனையாய் ஆசீர்வதிப்பாருன்னு சொன்னா, முன்னாடி இருந்த சூழ்நிலையை பார்க்கலும் ரெண்டத்தனையாய் ஆசீர்வாதங்கள் அவனுக்கு வரும்னு சொன்னா, நண்பர்களுக்கு சிநேகிதர்களுக்கு ஜெபிக்கும் போதே இப்படின்னு சொன்னா, முகம் தெரியாத தேசத்து ஜனங்கள், இந்த ஜனங்களுக்காகலாம் நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை நினைத்து பாருங்க. ஆசீர்வாதத்திற்காக அல்ல, கர்த்தருடைய பிரியத்திற்காக நீங்க ஜெபிக்க வேண்டும். என்னுடைய மகன், என்னுடைய மகள் தேசத்துக்காக பாரம் எடுத்து ஜெபிக்குது, இந்த குடும்பத்துக்காக பாரம் எடுத்து ஜெபிக்குது, அந்த குடும்பம் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த குடும்பம் சரியாகணும், மீட்கப்படணும், விடுதலையாகணும்னு சொல்லி என் பிள்ளை ஜெபிக்குதுன்னு சொல்லி கர்த்தர் கிரியை செய்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார் இல்லையா? கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் ஜெபத்தை கொண்டு செயல்பட விரும்புகிறார். நாம் ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நான் இரண்டு காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது, நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் நமக்கு ரெண்டத்தனையான பலன்கள் வருகிறது என்பது உண்மை. அதை காட்டிலும் கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை நாம் செய்கிறோம். அவர்களும் விடுதலை ஆவார்கள். அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எவ்வளவு பெரியது. நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு ஜெபித்து கரம் வைத்து வியாதி சொஸ்தமாகி அவர்கள் பிரச்சனையிலிருந்து மீண்டு அவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டு ரட்சிப்பை சுதந்திரித்து கொண்டு மீட்கப்பட்டு பரலோகத்திலே சேர்ந்தால் அது எவ்வளவு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான காரியம் இல்லையா? அது எவ்வளவு சந்தோஷத்தை தரும். ரெண்டத்தனை என்ன, ஏழத்தனையான ஆசீர்வாதங்களை காட்டிலும் அது மிகவும் விலையேற பெற்றது இல்லைங்களா? அதனாலே கர்த்தர் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, சிநேகிதர்களுக்காக மாத்திரமல்ல, இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும், பிரதம மந்திரிகள்ல இருந்து முதலமைச்சர்கள்ல இருந்து அதிகாரிகள்ல இருந்து ஒவ்வொருவரும் உன்னுடைய சிநேகிதர்களாக பாவித்து நினைத்து நீ அவர்களுக்காகவெல்லாம் ஜெபிப்பாயா? கஷ்டப்படுகிற மக்களுக்காக ஜெபிப்பாயா? மத பாகுபாடின்றி ஜெபிப்பாயா? இன மொழி ஜாதி பாகுபாடின்றி நீ எல்லாருக்காகவும் ஜெபிப்பாயா? அப்படி ஜெபித்தால் நான் உன்னையும் ஆசீர்வதித்து தேசத்தையும் ஆசீர்வதிப்பேனே என்று கர்த்தர் உங்களை பார்த்து இன்று கேட்கிறார். அதனாலே நாம் இன்று கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போமா? யோபுவை போல ஜெபிக்க ஒப்பு கொடுப்போமா? யோபுவை போல ஜெபித்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவன் எதுவுமே இல்லாத போது அவனுடைய இயலாமையிலே ஜெபித்தான். நமக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார், சகலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இப்போது நாம் ஜெபிக்கலைன்னா அது எவ்வளவு தவறு பார்த்தீங்களா? நம் கண்களை மூடி நம் தேசத்திற்காக ஜெபிப்போமா? நம் சொந்தங்களுக்காக ஜெபிப்போமா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே உம்மை துதிக்கிறேன். எங்கள் தேசம் இத்தனை கோடி ஜனங்களால் நிரப்பப்பட்ட தேசம், ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற தேசம். இந்த ஜனங்களுக்காக நான் வருகிறேன். வியாதி படுக்கையிலே இருக்கிறவர்கள் அநேகம், வேதனையிலே இருக்கிறவர்கள் அநேகம், போதை பழக்கங்களிலே விபச்சாரங்களிலே இருக்கிறவர்கள் அநேகம். அநேகருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பாரம் எடுத்து நான் ஜெபிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையிலும் என்னுடைய ஜெப வேளையிலும் நான் தேசத்திற்காக ஜெபிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். அக்கம் பக்கத்தினருக்காக ஜெபிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு மாநிலங்கள் ஆளும் தலைவர்களுக்காக ஜெபிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். அதுவே உம்முடைய பிரியம் என்பதை நான் அறிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன். இந்த தேசத்தை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அநேக மாநிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பட்டணங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், கிராமப்புறங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அநேக மக்களை நீ தொட்டு ரட்சிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். என் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இந்த தேசத்திற்கு நீர் சேமத்தை தந்ததற்காக துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.